உடற்பயிற்சிக்கு செல்வோர் பலர் பளபளப்பான தேகத்துக்கும் பிறர் தன்னை வியந்து பார்க்க வேண்டும் என்றும் வெறித்தனமாக பயிற்சி செய்வது உண்டு. ஆனால் உடற்பயிற்சி மேற்கொள்வோருக்கு உடற்பயிற்சி கூடத்திலேயே புரோட்டீன் பவுடர்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஒர்க் அவுட் செய்த ஒரு சில வாரங்களிலேயே உடல் பழனி படிக்கட்டுகளைப் போல கட்டிங் சமைய விரும்புவோர் புரோட்டீன் பவுடர்களை எடுத்துக் கொள்கின்றனர். ஆனால் இந்த புரோட்டீன் பவுடர்களால் உயிருக்கே ஆபத்து என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? ஜிம்மே கதி என கிடப்போரை அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது சமீபத்திய சம்பவம். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் புரோட்டீன் பவுடர்களை உட்கொள்ள வேண்டாம் என சமீபத்தில் அறிக்கை வெளியிட்டிருந்தது. புரோட்டீன் பவுடர்களை தொடர்ந்து உட்கொள்ளும் போது எலும்பு தாது இழப்பு, சிறுநீரக பாதிப்பு போன்ற உபாதைகள் ஏற்படுவதாகவும் I C M R எச்சரித்துள்ளது. ஒரு மனிதனின் சராசரி எடை அறுபத்தி ஐந்து கிலோ உள்ளதென்றால் அவருக்கு நாற்பத்தி மூன்று கிராம் முதல் ஐம்பத்தி நான்கு கிராம் வரை புரதச்சத்துக்கள் தேவைப்படுகிறது. ஆனால் சிலர் தனது தசை வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக உடற்பயிற்சி மேற்கொள்வது மட்டும் இன்றி விளையாட்டுகளில் ஆர்வம் காட்டுவர். அவ்வாறு ஈடுபடுபவர்கள் புரோட்டீன் பவுடர்களை அதிகம் பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் விடுத்துள்ள அறிக்கை உடற்பயிற்சி செய்யும் இளைஞர்களை அதிர வைத்துள்ளது. ஆபத்து என அறியப்பட்டாலும் புரோட்டீன் பவுடர்களை அதிகம் பயன்படுத்துவது ஏன்? உடற்பயிற்சி கூடத்தில் உள்ள பயிற்சியாளர்களிடமே கேட்கப்பட்டது. இளைஞர்கள் ஒரே மாதத்தில் எடை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக புரோட்டீன் பவுடர்களை பயன்படுத்துவதாக கூறுகின்றனர். இந்த புரோட்டீன் பவுடர்கள் மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி தேவைக்கேற்ப பயன்படுத்தலாம் என்றும் கூறுகிறார் பயிற்சியாளர்.
ஆக்சுவலாக புரோட்டீன் பவுடர் வந்து நமக்கு எதுவுமே செய்யாது. நார்மலாக மசில் க்ரோத்து கொடுக்கறதுக்காக மட்டும்தான் அது யூஸ் ஆகும். நீங்கள் அதை முட்டை, சிக்கன் இந்த மாதிரி எடுக்கிறதுலேயே உங்களுக்கு கிடச்சிரும் எல்லாமே அதில். பட்டு புரோட்டீன் பவுடர் வந்து இப்போ சமீப காலமாக நிறைய பேர் எடுத்து யூஸ் பண்ணுறதுனால ஆல்ரெடி கிட்னி ஃபெயிலியர் யாருக்காவது இருந்திருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அது திரும்பவும் வந்து பெரிய லெவலில் இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அதில்.
அதே வேளையில் இயற்கையான உணவுகளில் இருந்து கிடைக்கும் புரோட்டீன்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும் செயற்கை முறையில் தயாரிக்கப்படும் இதுபோன்ற பவுடர்களை தவிர்ப்பது நல்லது என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார் பொதுநல மருத்துவர் ஜெயராமன். உடல் ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை உணராமல் இளைஞர்கள் தங்கள் உடலை கட்டுக்கோப்புடன் வைத்தால் போதும் என முடிவெடுத்து புரோட்டீன் பவுடர்களை பயன்படுத்தி வருகின்றனர். இதற்காக சந்தைகளில் போலியான புரோட்டீன் பவுடர்களும் அதிகம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் போலி புரோட்டீன் பவுடர் விற்பனையை கண்டறிந்து தடுக்க வேண்டும் என ஜிம்வாசிகள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகதீஷுடன் செய்தியாளர் ராஜேஷ்.